நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்து வந்து வீச வருவது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் தமிழ்நாட்டிலிருந்து கவிஞர் கவிதாயினி ஜெயந்தி அருண் அவர்கள். அந்த சகோதரிக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு நான் கவிக்குள் செல்கின்றேன். வாருங்கள், என்னோடு நீங்களும் சேர்ந்து பயணிப்போம். கவிதை மருதாணி கையில் வச்ச ஆக்கம் தமிழ்நாட்டில் இருந்து கவிஞர் கவிதாயினி ஜெயந்தி அருண் அவர்கள். அந்த சகோதரிக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு இதோ கவிதை. மருதாணி கையில் வச்ச மனசு ஓரம் ஆசை வச்ச வெளியோரம் எழுதி வீதி வழியாக பார்த்திருக்கேன். உனக்காகத்தான் மாமா, உனக்காகத்தான். மருதாணிய கையில் வச்ச மனசு ஓரம் ஆசை வச்ச வெளியோரம் மை எழுதி வீதி வழியாக பார்த்திருக்கிறேன். உனக்காகத்தான் மாமா, உனக்காகத்தான் மாமா. மல்லு வேஷ்டிய மடித்து கட்டி மல்லிகைப்பூ வாங்கிட்டு மாலையோடு வரவேண்டி மைவெளியே மனசு கலங்காதேடி செல்லக்கிளியே. மல்லு வேஷ்டிய மடித்து கட்டி மல்லிகைப்பூ வாங்கிட்டு மாலையோடு வருவேண்டி மைவெளியே மனசு கலங்காதடி செல்லக்கிளியே. அடப்போ மாமா, இப்படியே எத்தனை மாசம் சொல்லுவீங்க? ஏங்கி தவிக்குது என் மனசு, ஏன் இப்படி பண்ணுறீங்க? அடப்போ மாமா, இப்படியே எத்தனை மாசம் சொல்லுவீங்க? ஏங்கி தவிக்குது என் மனசு, ஏன் இப்படி பண்ணுறீங்க? நம்பு பைங்கிளியே வருவேன் உன் கைப்பிடிக்க, என் இதயம் துடிக்கும் முன்னாலே ஏழு ஏழு ஜென்மத்திற்கும் நீ தாண்டி என் பொண்டாட்டி. நம்பு பைங்கிளியே வருவேன் உன் கைப்பிடிக்க, என் இதயம் துடிக்கும் உன்னாலே ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நீ தாண்டி என் பொண்டாட்டி. கண்டாங்கே சேலை கட்டி காதோரம் ஜிமிக்கி போட்டு காதலோடு காத்திருக்கேன் மாமா, காலத்தில் வந்து சேரு மாமா. கண்டாங்கிய சேலை கட்டி காதோரம் ஜிமிக்கி போட்டு காதலோடு காத்திருக்கேன் மாமா, காலத்தில் வந்து சேரு மாமா. காத்திரடி என் கண்மணியே, காதலாகி துடிக்குது என் மனமே, கைப்பிடிக்க வரவேண்டிய என் கருவிழியே, நீ தாண்டி என் உசுறு பொன்மணியே. காத்திரடி என் கண்மணியே, காதலாகி துடிக்குது என் மனமே, கைப்பிடிக்க வரவேண்டி என் கருவிழியே, நீ தாண்டி என் உசுறு பொன்மணியே.
ஆமாம், நன்றி, நிச்சயமாக நன்றி. அருமையான கவி வரிகள் கவிஞர் கவிதாயினி ஜெயந்தி அருண் அவர்களே, வாழ்த்துக்கள் சகோதரி. மீண்டும் மீண்டும் உங்கள் கவிதைகளை எங்கு இந்த கலையகம் எதிர்பார்க்கின்றது. நேரம் கிடைக்கும்போது நிச்சயமாக நாங்கள் சேர்த்து கொள்வோம். நிச்சயமாக நீங்கள் அனுப்பி வையுங்கள். உங்களிடமிருந்து இப்போது விடைபெறப் போகின்றேன். நான் அன்பு உள்ளங்களை உங்களிடமிருந்தும் விடைபெறுகின்றேன். மீண்டும் சந்திப்போம். நம்பிக்கை தானே வாழ்க்கை. இது RGR மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil காற்று.
மழை நின்ற பின்னாலும் இலை சிந்தும் துளி அழகு, அலை மீண்டு போனாலும் கரை கொண்ட நுரை அழகு, இமை கொட்டும் விண்மீன்கள் இரவோடுதான் அழகு, இமை கொட்டும் விண்மீன்கள் இரவோடுதான் அழகு, இளமாறன் கண்ணுக்கு எப்போதும் நான் அழகு. கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, அவரைக்கு பூவழகு, அவருக்கு நான் அழகு. கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, அவரைக்கு பூவழகு, அவருக்கு நான் அழகு. ஆனந்த மஞ்சத்தில் அவிழ்ந்தாலும் குழல் அழகு, அடையாள முத்தத்தில் அழிந்தாலும் பொட்டழகு. பெண்ணோடு காதல் வந்தால் பிறை கூட பேரழகு, பெண்ணோடு காதல் வந்தால் பிறை கூட பேரழகு, என்னோடு நீ இருந்தால் இருள் கூட ஓரழகு. கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, அவரைக்கு பூவழகு, அவருக்கு நான் அழகு. கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, அவரைக்கு பூவழகு, அவருக்கு நான் அழகு.